Greetings. இன்னைக்கு டிவோஷனில் ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் பார்க்கலாம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால், ஏழு ஒன்று, ரொம்ப அருமையான வசனம். ஆரம்பிக்கும் போதே இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால், அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நிறைய ப்ராமிசஸ் நமக்கு இருக்குது, அதனால் நான் ஒன்று சொல்ல போகிறேன் அப்படின்றாரு. என்ன சொல்ல போகிறாரு? பிரியமானவர்களே, மாமிசத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம். பரிசுத்தமாக்குதல் அப்படின்றது என்ன டென்ஸில் எழுதியிருக்குன்னா, கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிம்பார். நம்ம பரலோகம் போகிற வரைக்கும் இதை பண்ணலாம் அப்படின்றார். என்ன சொல்கிறாரு? மாமிசத்தில் இருக்கக்கூடிய அசுசியை, அதாவது என்னுடைய பாடி மெம்பர்ஸ் பண்ணக்கூடிய அசுசியிலேருந்து நம்ம வெளியில் வரலாம். சுத்திகரிப்பை யோசிச்சு, ஓ நான் ஒன்று பண்ணுறேன், நான் இனிமேட்டுக்கு அதை பண்ண வேணாமே. இது மாமிசத்தை மட்டும் சார்ந்ததில்லை, இது உள்ளே இருக்கிற ஆவியில் இருக்கிற அசுசியிலையும் நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு தெரிந்து கொண்டு பூரணப்படுத்த கடவோம் கடைசி வரைக்கும். இதெல்லாம் நம்ம ஏன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாருன்னா, நமக்கு வாக்குத்தத்தங்கள் உண்டாயிருக்கு அப்படின்றாங்க. அப்படி என்ன வாக்குத்தத்தங்கள் உண்டாயிருக்கு இதை பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதல் வாக்குத்தத்தம் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலா உலாவி. அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி, நம்மளுடைய ஆலயமானது பரிசுத்த ஆவியானவர் தங்கும் இடம் அப்படின்றார். இது ஒரு வாக்குத்தத்தம், நிறைவேறின வாக்குத்தத்தம், எபேசியர் ஒன்று பதிமூணு. ஸோ நம்மளுடைய ஆலயம், நம்மளுடைய சரீரத்தை க்ளீன் பண்ணக்கூடிய, சுத்திகரிக்கக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர். என்ன ஒரு அமேசிங் வாக்குத்தத்தம். சுத்திகரிக்கணும்னு நம்ம பண்ண வேணாம், அவர் பண்ணும் பொழுது நம்ம அவருக்கு இணங்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது வாக்குத்தத்தம் பாருங்கள், நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாக இருப்பேன். இந்த சுத்திகரிப்பு, இந்த இந்த சிட்சிப்பு, இது எல்லாமே எப்படி நடக்குதுன்னா குடும்பத்துக்குள்ளே நடக்குது. அப்பா மகன்ற உறவு, அப்பா மகன்ற உறவு என்றைக்குமே அத்து போகாது. அதுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சுத்திகரிப்பு. அவர் நமக்கு பிதாவாக இருப்பார். நம்மளுடைய ஆலயம், நம்மளுடைய சரீரத்திலே அவர் வாசமாக இருப்பார். அவர் நமக்கு பிதாவாக இருப்பார் என்கிற வாக்குத்தத்தங்கள் உண்டாயிருக்க கடக்க நாம் நம்மை மாம்சத்திலும் ஆவியிலும் சுத்திகரித்து கொண்டு பரிபூர்ணமாக்குதலை தெரிந்து கொள்ளுவோம் அப்படின்றார். ஸோ இந்த பகுதியை படித்து பாருங்கள் நீங்கள். Thank you so much. God bless you. Amen.